ஹாய், அதுக்குள்ள வண்டி நிறுத்த போயிட்டேன். நெக்கு டன்னு மணி ஹாய். மணி, உனக்கு இன்னைக்கு ஒரு இருக்கு. உனக்கு என்ன அடின்னு மட்டும் பாரு. நீ என்ன உருட்டிட்டு போன? இரு, சூசு வந்து உன்னை உன்னை என்ன ப சூசு வந்து உன்னை ஒரு கேள்வி கேட்கிரு. சூசு வந்து கேளு, இந்த மணி என்ன உருட்டுனான்னு. மத்தியானம் இல்ல என்ன உருட்டுனா சூப் சாட்டு கேட்டதுக்கு மணி உருட்டு மனிதனா நீ? ஐயோ, உருட்டுக்கு பிறந்த மனிதன. சரியான உருட்டு மனிதன் அப்பா எல்லாம். ஏவா, எங்க அம்மா டீ போட்டு குளிர்து வேற. என்னதான் பண்ணறது? குளிர்னா குளிர்து. ஓ, என்ன கமாண்ட் வரல? ஓ, இந்த பிரச்சனையை வச்சுட்டு இருக்கீங்களா இல்லையா? கமாண்ட போடுங்களேன். மணி இருக்கியா இல்லையா? இல்ல மத்தியானம் உருட்டுனேன்னு சொன்னேன், அதனால ஓடிட்டியா பயந்துகிட்டு? ஆ சரி ரைட்ரா, பயந்துட்டான். சூசு நீ தானே?
நனைந்து விட்டீங்களா? மழையில நனையிறோம், வெயில்ல நனையிறோம், குளிர்ல நனையிறோம். நீ இப்ப கேட்ட கேள்விக்கு சொல்லு. சுசு சுசு என்ன சொல்லுச்சு? நீ என்ன சொன்ன மதியம்? அந்த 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 வந்து நான் இப்ப மணி மாட்டிக்கிட்டான். மாட்டிக்கினானு குமாரு, இவரை காப்பாத்தணுமே கர்த்தரு. ஆ அப்பா. ம் குளிர்தே, எங்க எதுவும் பண்ண முடியலையே. இந்த சரண் வந்து சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். ம் அஞ்சு நிமிஷம் தான் டைம் உனக்கு சரண், அஞ்சு நிமிஷம் தான் டைம்.
அப்படியா? அஞ்சு நிமிஷமே எனக்கு அஞ்சு யுகம் மாதிரி.
ஆமா.
அஞ்சு நிமிஷமே எனக்கு அஞ்சு யுகம் மாதிரி.
ஆ சரி பாப்போம் உன் அஞ்சு யுகத்தை.
பெரிய விஷயம் தெரியுமா? ஒரு செகண்ட் போதும். எனக்கு ஒரு வருஷம்.
அ- அததான் நான் அததான் நான் பாக்குறேன் எப்படின்னு.
என்னோட இதயம் தாங்கும் ஒரு செகண்டுக்கே. லைவ் குடுத்தீங்க பாத்
ஆ, ம் ம்.
நீ பிளாக்கா வந்தா நான் தரமாட்டேன்னு சொன்னீங்க.
ஆ,
இருந்தாலும் அன்பு மனசோட வரவேத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
ஏ மணி இருக்கியா இல்லையா? என்ன கமெண்ட் வரணும்னு தொலைய மாட்டேங்குது.
விஜய் பரணி அவங்க, சோகா வெங்கட் அவங்கலாம் இன்னும் காணோம். லைவுக்கு வரமாட்றாங்க. என்ன பண்றாங்க?
வர- வரவங்க கிட்ட
இல்ல, ஒர்க்ல இருப்பாங்க.
வரவழைக்கணும் இல்லைன்னா
பா பாத்துக்கிட்டு இருந்தா கண்டிப்பா நான் பேசுனா வருவாங்க. அவங்க ஒர்க்ல இருப்பாங்க. லைவ்ல ச சைலன்ட்டா வச்சுக்கணும்.
ஓ ஆமா ஆமா ஆமா. உன்னை உன்னை பார்த்தோன்னே விஜயபரணி வி- விஜயபரணி வந்து தப்பல்ல வரேன்னு சொல்லியிருக்கேன் என்கிட்ட ஏற்கனவே.
என் குரல
நான் சரண் மட்டும் வந்து மேலே ஏறி பேசினா நான் கடல் கடந்து கப்பல் கடந்து வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கு.
அப்ப அவங்க இருந்தாங்கன்னா, என் குரல கேட்டா கண்டிப்பா வருவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவங்க இருந்தாங்கன்னா வருவாங்க.
இருக்கேன் இருக்கேன். மணி நீ இருக்க சரி, சூப்பர் சாட் பண்ணு பார்க்கலாம்.
இருந்தா வருவாங்க. ஹாய்.
ஹாய். ம் கே கே எம் என்ன மறுபடியும் பேட் கமாண்ட் போட வந்துட்டியா நீ?
ஆ. நான் உங்க கமெண்ட்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆ?
கேகேஎம்கே இடையில மத்தியானம் கூட பார்த்துட்டு இருந்தேன். சரி என்ன கமெண்ட்?
ஏய் எப்பா, நீ விமர்சனம் கொடுக்காத, நீ விமர்சனம் கொடுக்காத.
<coughs> சரி, சரி.
நீ கமா நீ ஒண்ணும் கொடுக்க வேணாம்.
சரி, சரி, சரி. ஓகே.
நீ கொடுக்குற விமர்சனம் எனக்கு எப்படி ஆஹ் பார்த்து இருக்கும்.
சரி. <laughs> கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க. டென்ஷன் ஆகாதீங்க. கோவப்படாதீங்க. ஆ பேசல. ம்.
மணி என்ன உன் கமாண்ட காணோம் மணி? சுசு இங்க வா, பஞ்சாயத்து இருக்கு.
இருக்கேன், இருக்கேன்.
எருமை வந்துவிட்டது போல இருக்கு.
ஆ.
சுசு அங்க பாரு மணிய, இன்னைக்கு என்ன அடின்னு பாருனா அப்படியே பதுங்குறான் பைபிள்ல. ஏன் இல்ல சுசு கூட நாற்பது ரூபா சூப்பர் சாட் போடான். இந்த மணி நான் பெரிய அமௌண்டா தான் அனுப்புவேன். மூக்கு உடஞ்சு போச்சா?
ம்.
மேல இருக்கிறது யாரு?
மேல
நான் சரவணன். சரண். மலர் ஏதோ பாட்டு சொல்லுங்களேன், பாடுறேன். அஞ்சு நிமிஷம் தான் குடுத்துருக்கீங்க. பாடிட்டு போறேனே.
ம். ஃபைவ் மினிட்ஸ் தான். எனக்கே வந்து டவர் இல்லாதனால நானே இங்க வந்து நின்னுட்டு இருக்கேன்.
ஃபைவ் மினிட்ஸ் எனக்கு கெடு வச்சிருக்கிறாங்க மலர். ஃபைவ் மினிட்ஸுக்கு எனக்கு ஒரு பாட்டு சொல்லுங்களேன். ரொம்ப யாராவது கமெண்ட்ல ஏதாவது பாட்டு நல்ல பாட்டா போடுங்க. ராகம் அந்த மாரி பாடலாம்.
இங்க என்ன?
சூர்யா செல்வம்மா. ஆ. பேரூராட்சி கிட்ட சி போ. பஞ்சாயத்து பேரூராட்சி கிட்ட.
பஞ்சாயத்து பேரூராட்சின்னு அஹ், கிட்டு சீப்போவா? ஏ தெரியல சூசு.
ஆமாங்க. புரியல.
மணி ஓடிட்டான் சூசு.
புரியல அவங்க.
சூசு மணி சூ சூ சு. மணி சூ சூ சூ.
ம். தனியா நிக்கிறீங்க. ஃபுல்லா அவங்க உருவம் நிக்கிறீங்க.
பின்ன ஒன்னாட்டமா?
ஆ.
இல்ல பின்ன ஒன்னாட்டமா?
<laughs> ஏங்க நான் வரணும்னு தான் நினைக்கிறேன் மலர். எனக்கு ப்ராப்ளமா இருக்கு. கண்டிப்பா சொல்றேன். என் முகத்த காமிக்காம நான் போக மாட்டேன் இந்த லைவ்ல. நான் முகத்த காமிச்சாலும் அந்த டைம்ல நெறைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன். சரிங்களா? நீங்க பாருங்க. கை கால் அசைச்சுக்கிறது, சும்மா பார்க்கறது, சிரிக்கிறது இதுலயே எவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க. வெரி டேலண்ட் Malarkodi நீங்க. ஆ மலர் டான்ஸ் அது என்ன பிக் பாஸ் பை மாதிரி ஏதோ தொங்குது அது என்ன? பிக் பாஸ் பையா? ஆமாங்க. ஒரு சின்ன ஒரு பேக் ஒண்ணு மாட்டிட்டு இருக்கிறீங்க. அது என்னங்க அது? எதுக்கு அந்த பேக்கு? ரைட் சைடுல லெஃப்ட் சைடுல இருக்கு. உங்க கைக்கு லெஃப்ட் சைடுல பேக் ஒண்ணு இருக்குன்னு நெனைக்கிறேன். அதான் சொல்றேன்.
அது எங்க வீட்டுல எங்க வீட்டுல நம்ம எங்க வீட்டுல இருந்தா மாட்டத்தான் செய்வாங்க. அதுக்கு நாங்க ரோட்ல எடுத்து போட்டுருவாங்க.
அப்படியா?
ம்.
இருந்தா மாட்ட தான் செய்வீங்களா?
ஏ ஆ, இருந்தா ம- இரு இருக்குது மாட்டி வச்சுக்கிறாங்க.
சொல்றாங்க. மாட்டிக்கிறீங்க. சரி, சரி, சரி. அந்த பையில என்ன இருக்கு?
ஏதோ எடுக்கிற கையை விட்டு எடுக்கிறாங்களா? அது என்ன பிக் பாஸ் பை மாதிரி ஏதோ ஒன்று.
மலர் ப்ரோ இல்லப்பா.
இது இது வந்து ரூம்பு எங்க அண்ணி இது. இங்க யாரும் வர மாட்டாங்க சரியா? நான் மட்டும் தான் வருவேன். இது எல்லாமே எக்ஸ்ட்ரா பிட்டிங்.
ஏன்? ஏன்? ஏன் உங்களுக்கு மட்டும் அனுமதி?
இங்க வே- ஏ இங்க ஆமா, இங்க எதுவும் அலௌடு இல்ல.
யார் யாரும் வரமாட்டாங்க. உங்களுக்கு மட்டும் அனுமதி.
இந்த ரூம்ல எதுவும் இல்லையாச்சா.
நீங்க என்ன அவ்வளோ ஸ்பெஸ் உங்களுக்கு மட்டும் என்ன அவ்வளோ ஸ்பெஷலு?
என்னோட சாமான் தான் இருக்கு. என்னோட பொருட்கள் தான் இருக்கு இந்த வீட்டுல. வீடு இடிக்கிறதுனால கொண்டாந்து போட்டு வச்சிருக்கேன்.
அப்படியா? Okay, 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 okay.
ம்.
ம். சரி, சரி. என்ன டின்னர் சாப்பிட்டீங்க நைட்டு?
ஆ
ம். ஆ.
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ அறிவும் ஒரு நாலு கிலோ நாலு கிலோ வந்து
ஆ. என்னது நாலு கிலோ? ரெண்டு கிலோ அறிவு. அறிவு கம்மி தான். நாலு கிலோக்கு என்ன அறிவை விட பெருசு?
ஹாய் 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 சாண்டி சாண்டி ஹாய் சாண்டி சாண்டி வாங்க வாங்க.
சொல்லுங்க.
லைக் டன் thank you சேச்சி, thank you like you Keralam thank you thank you welcome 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 welcome.
சரி, சரி. சரி.
Makeup ஆமா கிழிக்கு போகுது.
மலர் நான் சொல்றத கேளு.
ஏய் நான்லாம் மூஞ்சிக்கு மேக்கப்பே போட மாட்டேன்.
ஏங்க
நீ பொத்து என்னையில கிளறுனீங்கன்னு வச்சுக்கோ, என் மோகட்டையெல்லாம் பார்த்தா மேக்கப் போடுற மாதிரி இருக்குதா?
சரி, சரி. அட அட கடுப்பாவாதீங்க மலர். ரெண்டு கிலோ அறிவு சொன்னீங்க. அத விட நாலு அறிவ விட பெருசா நாலு கிலோ சொல்லியிருக்கிறீங்களே! அது என்ன அறிவ விட பெருசு புரியல.
யாரும் வரமாட்டாங்களாம், இவங்க மட்டும் வருவாங்களாம் பெருச்சாலி. ஏய் எருமை, இந்த ரூமுக்கு வேலை இல்ல பைத்தியங்களா. இந்த ரூம்ல எல்லாம் வேலை இல்ல பத்தியா?
ஆ.
இந்த ரூமுக்கு யாரும் வரமாட்டா பாரு. என்னோட பீரோ என்னோட பீரோ என்னுடைய பொருட்கள் தா இடம் இல்லை எங்க வீட்டுல எல்லாம்.
ரூம் ரூம் நல்லா இருக்கு.
ஆமா இதெல்லாம் தா.
நான் நான் வருவேன். நான் வருவேன். ரூம் நல்லா இருக்கு. யாரும் வரமாட்டாங்கன்னு.
நீயா? யார்
நான் வருவேன். எனக்கு அந்த ரூம் புடிச்சிருக்கு.
யாரு? ஏய் இங்க இல்ல சரண் வருவானா சொன்னதுக்கு உன்னையெல்லாம் கைத்த கட்டி தொங்க விட்டுருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
எனக்கு பிடிச்சிருக்கு அந்த ரூமு. தொங்க விட்டாலும் சரி, நான் அந்த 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 ரூம்ல தொங்குவேன்.
கைத்த கட்டி தொங்க விட்டுருவாங்க.
தொங்க விட்டாலும் சரி, அந்த ரூம்ல தொங்குவேன்.
ஏய் நீ எங்க போய் தொங்கடா, இறங்குடா நீ கீழே.
<laughs> மலர் நான் எவ்வளோ ஜாலியா பேசுறேன்.
ஏங்க உங்க அம்மா அது ஜாலியா?
ஏன் இப்படி பேசுறீங்க?
ஒருத்தங்க லேடிஸ் இருக்கிற வீட்டுக்கு வரும்னு சொல்றது ஜாலியாடா உனக்கு?
இல்லைங்க. நான் கா இல்ல, இல்ல.
உங்க அம்மாட்ட போன கூட உங்க அம்மாட்ட போன உனக்கு இல்ல உங்க அம்மா காமெடின்னு சொல்லிட்டோம்.
அந்த இல்ல, இல்ல. மலர் அந்த ரூமுக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னீங்க.
ஆஹ்
நான் வருவேங்க, தொங்குவேங்க, ஜாலியா கமெண்டா பேசிட்டு இருக்கிறேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. இங்க பாரு, ரைட்டுனா ரைட்டு, தப்பு என்கிட்ட ரைட்டுனா ரைட்டு, தப்புன்னு தப்பு, அப்படி சொல்லக்கூடாது.
எப்படி பேசுறீங்க நீங்க?
நீ வரையோ இல்லையோ, நீ வரமாட்டேன்னு எங்கேயோ இருக்க, அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன்.
ஒரு ஒரு தமாசுக்கு ஒ ஒரு தமாசுக்கு சொல்றேன். அத போய்
தமாசுக்கு உனக்கு வேற எதுவும் கிடைக்கலையா? தமாசுக்கு நீ போய் தொங்குன்னு சொல்லுவ, நீ தொங்கிருவியாப்ப?
அந்த ரூமுக்கு வேற யாரும் அலோவ் கிடையாது.
யாராவது நான் இல்லைன்னு சொல்லுங்கப்பா.
நீங்க தானே சொ தொங்குன்னு சொன்னீங்க.
இல்ல இங்க இருக்கிற கமா இல்ல இங்க இருக்கிற கமாண்டர்ஸ் யாராவது நான் தப்பா பேசினா சொல்லுங்க.
ம்.
அவன் தப்பா பேசினாலும் இப்ப கமாண்ட்ல கழுவி கழுவி ஊத்துறீங்க.
சரி ஊத்துங்க.
தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டு, சரியா?
ஏங்க நான் தப்பா நான் நண்பர் நீ நான் தப்பா பேசுனேன்னா நீங்க சொல்லுங்க ஏதாவது.
இரு பாக்குறோம்.
நான் காமெடிக்கு தான் அவங்ககிட்ட ரூமுக்கு வரேன்.
நான் இப்ப சொல்லுவாங்க இது காமெடியா?
யாரும் வரமாட்டான்னு சொன்னாங்க. நான் வரேன் அப்படின்னு சும்மா சொன்னேன் ஜாலியா. இதுல நான் பேசுனது ஏதாவது தப்பு இருந்தா சொல்லுங்க.
ஆ? நீ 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 சும்மா ஜாலியா அப்படியே வரவும் போறவங்களும் நொச்சுட்டு போயிருவீங்க ஜாலியா.
சரண் என்னப்பா இது எல்லாம்?
இதை வந்துட்டு நம்ம லைவ் ஆஹ்
ஆ கேகேஎம்எம் நீங்க பேட் கமெண்ட்லாம் போட்டுட்டு என்ன வந்து இப்படி கேட்கிறீங்க. நான் வந்து நல்லா பேசிட்டு இருக்கிறேன். ஆனா நீங்க பேட் கமெண்ட் போட்டுட்டு என்ன கேட்கிறீங்களா?
அக்கா சாப்பிட்டியா?
நீங்க பேசுறதுலயே தெரியுது சாப்பாடு.
மலர் அப்படியே திரும்பி ஓடிடு. நான் ஓடிட்டேன்டா, டேய் ஓடிட்டேன்டா, போதும் மேடம் உனக்கு ஆசை. நான் மெண்டல் தம்பி, ஒழுங்கு மரியாதை மேல வந்து பேசுறான்.
சரண் நீ டபுள் தானா பேசணும். ஆ எனக்கு புரியல நீங்க பேசுறது. பேசணும். புரி என்னது? பச்சையா தெரியும்னு.
ஆஹ் ஏய் நீ பேசுற ஓகேது அப்படி, அதனாலதான் கேக்குறாங்க அவங்க. எந்த லைவ்லயும் உள்ள
இல்ல, இல்ல.
இல்ல கேகேஎம்எம் வந்து அவ்வளவு தப்பா கேகேஎம்எம் அவ்வளவு தப்பா போட்டா உனக்கு சப்போர்ட் பண்றீங்க பாரு.
விடுவாங்களா நான் கேக்குறேன். இவன் மட்டும் வருவான். ஏ அதெல்லாம் எனக்கு தெரியாது.
உன்ன மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் இந்த கமெண்ட் இந்த வீடியோக்கு வந்தது எனக்கு தப்பு தான்.
ஏ- நீ நீ-
நீ கேகேஎம் கிட்டே பேசு, ஓகேவா?
நீ என்ன பேசுன?
நீ கிளம்பு.
நீ என்ன பே- மேல வந்து நீ என்ன பேசுன? மேல வந்து நீ என்ன பேசுன? இங்க பாரு, நான் அப்ப என்ன தப்பா பேசுனா அப்ப கவுண்டர் கொடுப்பேன். மடி என்னை பத்தி நினைக்கலாம் நான் நினைக்க மாட்டேன். நீ என்ன பேசுன மேல? இப்ப கமெண்ட்ஸ் எல்லாமே பாத்துட்டு இருந்திருப்பீங்களா? நீங்க கமெண்ட் போடு, நான் கேட்டதுல தப்பான்னு. பைத்தியம் நீயே. ஏ இல்ல பைத்தியம் மாதிரி பேசுறான் பாரு. இது நீ மாதிரி வந்துடாத சரண், அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். வந்துடாத நீ ஃபர்ஸ்ட். அப்படியே திரும்பி ஓடிரு. அது பேசணும் நான் ஒத்துக்கணுமே. எவன் பேசுனா எனக்கு என்ன? சுசு நீயே சொல்லு, நான் ஏதாவது ராங்கா பேசுனா? இல்ல நான் இங்க பாரு, அந்த இடத்துல யார் எது பேசினாலும் எனக்கு தப்புன்னா நான் தட்டி கிடப்பேன். அந்த ரைட்ஸ் எனக்கு இருக்குடா சரண், உனக்கு இல்ல. உனக்கு ஒரு லைவ்ல ஏறி ஒரு டபுள் மீனிங்கா பேசுவாங்கன்னு தெரியும், நான் மத்தவங்களுக்கு தெரியும். அதை நீ வந்து பேசணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்குதான் உன்னை உங்க அம்மாட்ட போனை கொடுன்னு சொன்ன, நீ ஏன் கொடுக்கல? உன்னையே மேல இதுக்குதான் நீ வராதன்னு சொல்ற. நீ வந்தீனாவே கேவலமா லைவ் போகுது. எனக்கு டென்ஷன் ஆக்கிட்டு போயிடறான். எத்தனை பேர் தான் நான் பாவம் பார்க்கட்டுன்னா தெரியல கருமம். சி ம் எஸ்பி சாரி சாண்டி. அப்படிதான் நான் கேரளா இவங்க வந்துடுறாங்க, welcome பண்றேன், அப்படியே பிரிப்புக்கு பண்றான். அம்முக்குட்ட ஏன் கே கே எம் சண்டை போட்டீங்க? நான் மண்டல ஏன்டா ஓடிட்ட? இவன் வந்து நீ எதை வந்தாலும் பேசணும்னு நான் விட்டோம்னா அப்படியே கேன பையன் கேன பிள்ளை மாதிரி நினைச்சுக்கிறாங்க பாரு. ரெண்டு சேரை போட்டு உக்காந்துட்டு இருக்கிறியா?
நக்கல் பண்றியா?
ஒரு சேரை கொடு, ஒரு சேரை கொடு.
என்னத்துக்கு?
உக்காரத்துக்கு தான் குளிருது.
ஐயோ, மனசுக்காக என்கிட்ட வந்து நிக்கிறது உன் மாப்பிள்ளை தெரியுமா? தெரிஞ்சா என்ன செஞ்சு விட்டுற போறாரு. ஐயோ, இல்ல.
ம், ஏத்தவே கூடாது. புண்ணாக்கு.
ஏய் நான்லாம் உன்னை ஒண்ணும் பண்ணல, கிளம்பு நீ. ஒரு வந்தா ஒரு லைவுக்கு கூட உனக்கெல்லாம் எப்படி ரீசன்ஸ் கிடையாது. இவன் மொவரையும் காட்ட மாட்டானா? நான் நீங்களே ஏங்க நீங்களா ஒழுங்கா வந்து கமாண்ட் போட மாட்டே காட்டேன். நான் பேசுனது ஏதாவது தப்பு இருந்துச்சா தானே கமாண்ட் போட்டேன். ஏ சூசு சூசு மணி, நீ என்னதான் மனுஷங்கன்னு தெரியல. என்னது சரி கொஞ்சம் அடங்கு, காட்டு கத்து கத்துறாங்களா யாரு? சூசு உனக்கெல்லாம் அப்படியா? சாரி சாண்டி. நான் பாரு இப்போ உன்னை பிளாக் அடிச்சு விடுறேன் பாரு, அப்பதான் நீ அடங்குவ. எப்படி அப்பத்தானா நீ அடங்குவ? நீங்களே சொல்லுங்க, இந்த ரூமுக்கே நான் அதிகமா வரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா சூசுவா சூத்த நீ பண்ணந்தாடா சூசு, அந்த பேக்கு தொங்குது பிக் பாஸ் பேக்கு, அதனால சொன்னேன். இவரு மட்டும் வருவாருன்னு சொல்லுவாராம், அதை நான் கேட்க கூடாதான். இவன் பெரிய புடுங்கி. ஆ ஆ ஏய் நான்லாம் போலீஸ்காரன்ட்டு பிள்ளடா. ஆ உனக்கு மரியாதை கொடுத்து கிழிப்பாங்க. இப்ப மேல வாப்பாரு போட்டு ஆத்தி விடுறோம் உன்னை. இரு நாளைக்கு இருக்கு உனக்கு லைவ் ஓட்டி பாப்போம்ல. தமாசம் பாரு எப்படி எங்கிட்ட தமாசு, போலீஸ்கார பிள்ளைகிட்டே தமாசு உனக்கு. ம் உனையெல்லாம் ஏன் மேல கொண்டு வந்து மணி எனக்கு பைத்தியம். ஏ யாருமே இல்லையாலாம் போயிட்டீங்களா? ஆ ஏ சூசு இல்ல நீலாம் வந்து சொல்ல மாட்டியா? உங்களுக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்கணும். ஏய் நீ எதுக்கு நீ வர ஃபர்ஸ்ட்? இல்ல உன்னை வரக்கூடாதுன்னு தானே எல்லாருமே சொன்னோம். நீ என்னைக்கு உன் முவரை காட்டுறியா அன்னைக்கு வா. நீ எதையாவது இருட்டுல வச்சுட்டு பேசிட்டு போயிருவ. விளையாட்டம் பாரு, எங்களுக்கெல்லாம் தெரியாது பாரு விளையாட்டு எதை பேசணும் பேசக்கூடாதுன்னு.
டென்ஷன் மயிறு ஏத்துறதுக்குன்னே வர்றானுங்கப்பா. இவன் வந்து யாருனாவே என் முதல்ல என் லைவ் விளங்குறது இல்ல. ஆமா, ஒண்ணு கிண்ட தெரியல பரவாயில்ல, ஒன்ன மாதிரியா ஒன்ன மாதிரியா ஆ? என்ன ஒன்ன மாதிரியா பைத்தியக்காரா? இந்த லைவையே முதல்ல அழிக்கணும்.